අපි දෙනා සහ පාර්ලිමේන්තු දෙදෙනාගේ ඉතාම කුඩා කැබිනට් මණ්ඩලයක් පත් කර ගන්න ඕන.
உண்மையில் ஜனாதிபதியோடு சேர்ந்து தற்போதுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவரையும் உள்ளடக்கிய சிறிய அமைச்சரவை ஒன்றை ஸ்தாபிக்க வேண்டும்.
මේ අතර අපි මේ තියෙන අමාත්‍යාංශ කීප බෙදා ගන්න ඕනකම තියෙනවා.
அதற்கிடையில் மிகவும் குறுகிய காலத்துக்கு அமைச்சுக்களுக்கான பொறுப்பை பகிர்வதற்கான தேவையும் ஏற்பட்டுள்ளது.
කෙටි කාලයකට දින 52
52 நாட்களே அந்த அமைச்சரவை இருக்கும்.
කාලයක් පවත්වන.
அதன் பின்னர் எம்மால் முன்னோக்கி செல்ல முடியும்.
ඒකෙන් පස්සේ අපිට පුළුවනි ඉදිරියට යන්න.
සඳහන් කරන්නේ පාර්ලිමේන්තු මැතිවරණ අවම කාලය කොච්චර කාලයක් තුළ?
සාමාන්‍යයෙන් පාර්ලිමේන්තු විසුරුවා හැරීමේ බලය ජනාධිපතිවරයාට තියෙනවා.
பாராளுமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் ஜனாதிபதியிடமே இருக்கிறது.
විසුරුවා හැරීමෙන් පස්සේදී දින 10කින් නාමයෝජනා කැඳවිය යුතුයි.
பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு 10 நாட்களில் வேட்புமனு கோர வேண்டும்.
දින 7ක් නාමයෝජනා ලබා දෙන්න ඕන.
7 நாட்களில் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ள முடியும்.
අවම සති 5ත් උපරිම සති 7ත් අතර කාලෙදී මහමැතිවරණය පවත්විය යුතුයි.
குறைந்தது 5 வாரங்களுக்குள்ளும் அதிகபட்சம் 7 வாரங்களுக்குள்ளும் பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும்.
ඒ අනුව දින 52ත් දින 66ත් කියන කාලය තුල තමයි මහමැතිවරණ පැවැත්විය යුත්තේ.
இதற்கமைய 52 நாட்களுக்கும் 66 நாட்களுக்கும் இடையே பொது தேர்தலை நடத்த வேண்டும்.
ඒතර මේ බලය සම්පූර්ණ වෙන්න නම් පාර්ලිමේන්තුවේ බලයක් උවමනා එතනින් ඉස්සරහට යන්න. මේ අමාත්‍යාංශ සහ ආණ්ඩුව පවත්වාගෙන යන්න.
இந்த அதிகாரம் முழுமையடைய பாராளுமன்ற அதிகாரமும் தேவைப்படும்.
ඉතින් අවම කාලයකදී මැතිවරණ
அதன் மூலமே அரசாங்கத்தையும் அமைச்சுக்களையும் முன்கொண்டு செல்ல முடியும். குறைந்த அளவு காலத்துக்குள் தேர்தல் ஆணைக்குழுவோடு கலந்துரையாடி பொது தேர்தலை நடத்துவதற்கு தயாராகி வருகின்றோம்.
කොමිසමත් එක්ක සාකච්ඡා කරලා අපි ඒ මහමැතිවරණය පවත්වන්න සූදානම් වෙමින් ඉන්නවා.